இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொள்ளாச்சியில் ஒரு கும்பல் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ள சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த குற்றத்தில் ஈடுபட்ட அனைவரையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்து கடுமையாக தண்டிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துவதாக கட்சியின் தலைவர் tholtirumavalavan தெரிவித்துள்ளார். இந்த வழக்கின் தீவிர தன்மையை கருத்தில் கொண்டு சென்னை உயர்நீதிமன்றம் தானே முன்வந்து தனது மேற்பார்வையின் கீழ் சிறப்பு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholtirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார். இதற்காக வரும் பதினான்காம் தேதி காலை சென்னையில் தமது தலைமையில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் நான்கு பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அதில் ஈடுபட்டிருப்பதாக காவல்துறை கண்காணிப்பாளர் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், பார் நாகராஜ் உட்பட அதில் தொடர்புடைய அனைவரையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சமூகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பதற்கு பெண்ணடிமைத்தனத்தை வலியுறுத்தும் சனாதன கருத்தியலுக்கு முக்கியமான பங்கு இருப்பதாகவும், தமிழ்நாட்டில் வெறுப்பு குற்றங்களும் பாலியல் வன்கொடுமைகளும் அதிகரிப்பதற்கு இங்கே செல்வாக்கு பெற்று வரும் சனாதன சக்திகளே முதன்மையான காரணமாக உள்ளனர் என்பதை சுட்டிக்காட்டுவதாகவும் tholtirumavalavan தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பெருகிக் கொண்டே போவதாகவும், போக்சோ சட்டம் உட்பட பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டங்கள் தமிழ்நாட்டில் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் tholtirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் கீழ் பதியப்படும் வழக்குகளில் இருபத்தி ஓரு புள்ளி ஐந்து சதவிகிதம் வழக்குகளில் மட்டும்தான் தண்டனை கிடைத்துள்ளது என இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேசிய குற்ற ஆவண மைய அறிக்கை கூறுவதாகவும், எனவே இந்த பிரச்சினையில் தேசிய மகளிர் ஆணையமும் தேசிய மனித உரிமைகள் ஆணையமும் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholtirumavalavan வலியுறுத்தியுள்ளார்.